அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். முருகப்பெருமானோட வாழ்க்கையில சூரசம்ஹாரம், கல்யாணங்கள்னு பல அற்புதங்களை கந்தபுராணம் மூலமா பார்த்துட்டு வரோம். முருக பக்தர்களுக்கு ரொம்பவே முக்கியமான புனிதமான ஒரு விஷயம், முருகன் தனது அருட்செயல்களை நிகழ்த்திய 6 இடங்கள், அதாவது அறுபடை வீடுகள். ஒவ்வொரு படை வீட்டிற்கும் ஒரு தனி வரலாறு இருக்கு, ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த 6 இடங்களும் முருகனோட வெவ்வேறு லீலைகளோடவும் அவர் பக்தர்களுக்கு அருளிய அற்புதம் சம்பந்தப்பட்ட இடங்களாகவும் இருக்கு. அறுபடை வீடுகள் என்றால் என்ன? படை வீடு அப்படின்னா போர் நடந்த இடம் அல்லது படை திரண்ட இடம்னு அர்த்தம். முருகப்பெருமான் அசுரர்களோட போர் புரிஞ்சப்ப தனது படைகளோட தங்கியிருந்த இடங்கள் தான் இந்த அறுபடை வீடுகள். ஒவ்வொரு இடமும் ஒரு தனித்துவமான திருக்கதையை கொண்டது. இது முருகனோட வீரத்தையும் ஞானத்தையும் கருணையையும் உணர்த்தும் இடங்கள். அந்த அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடான ரொம்பவே விசேஷமான ஒரு இடம் திருப்பரங்குன்றம். இந்த இடம் வெறும் கோவில் இல்ல, இது முருகப்பெருமானோட வீரத்திற்கும் அன்பிற்கும் கருணைக்கும் சாட்சியா இருக்கிற ஒரு புனிதமான பூமி. முருகப்பெருமான் தன்னோட முதல் மனைவியான தெய்வயானையை திருமணம் செய்து கொண்ட இடம் இதுதான். திருப்பரங்குன்றம் முதல் படை வீட்டின் பெருமை. திருப்பரங்குன்றம் மதுரைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஒரு அழகான மலை கோயில். முருகனோட அறுபடை வீடுகள்ல இதுதான் முதல் படை வீடுன்னு சொல்லப்படுது. ஏன் இது முதல் படை வீடு? அதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. முருகப்பெருமான் சூரபத்மன்கிற மகா அசுரனை சம்ஹாரம் செஞ்சு உலகத்துக்கு அமைதியை கொண்டு வந்தார். அந்த மாபெரும் போரை முடிச்ச பிறகு முருகப்பெருமான் தன்னோட படைகளோட தென் திசையை நோக்கி புறப்பட்டார். அப்ப அவர் முதன் முதலா கால் பதிச்ச இடம் இந்த திருப்பரங்குன்றம். முருகனோட வருகையால அந்த மலையும் அதை சுத்தி இருந்த இடங்களும் புனிதம் அடைஞ்சது. தேவர்கள் எல்லாம் முருகனோட வருகைய ஒரு பெரிய விழாவா கொண்டாடினாங்க. தேவலோகத்துல இருந்து பூமழை பொழிஞ்சுது. நாரத முனிவர் வீணை வாசிச்சு முருகனோட புகழ பாடினார். கந்தர்வர்கள் எல்லாம் இசை முழங்கினாங்க. திருப்பரங்குன்றம் முழுக்க ஒரே கோலாகலம். அசுரர்கள் இல்லாத உலகம், அமைதியா இருக்கிற உலகம். இதை பார்த்து தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சூரபத்மனை அழிச்சு தேவர்களை காத்த முருகனுக்கு இந்திரன் ஒரு முக்கியமான வாக்கு கொடுத்திருந்தான். எங்களை காப்பாத்தின உனக்கு என் வளர்ப்பு மகளான தெய்வ யானையை திருமணம் செய்து கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்தான். அந்த வாக்குறுதியை காப்பாற்றும் நேரம் வந்துச்சு. முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்துல இருந்தப்ப இந்திரன் தன்னோட மகளான தெய்வ யானையை அங்க கொண்டு வந்தான். தெய்வ யானை தேவலோகத்துல வளர்ந்தவள், ரொம்பவே அழகு, தெய்வீக குணம் கொண்டவள். முருகனோட வீரத்தையும் அழகையும் கேள்விப்பட்டு அவளும் முருகனை மனசுக்குள்ளே வரிச்சிருந்தாள். திருப்பரங்குன்றத்திலே இந்த திருமணம் ரொம்ப விமர்சையா நடந்துச்சு. தேவலோகத்துல இருந்து தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தேவ கன்னியர்கள் எல்லாரும் கூடி வந்தாங்க. கைலாயத்துல இருந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் கூட இந்த திருமணத்துக்கு வந்திருந்தாங்க. வேத மந்திரங்கள் முழங்க, தேவலோக இசை ஒலிக்க, மணமக்கள் முருகனும் தெய்வ யானையும் ஒருவரை ஒருவர் மாலை மாற்றிக் கொண்டாங்க. முருகப்பெருமான் தன்னோட வீரத்திற்கும் அழகிற்கும் ஏற்ற தெய்வ யானைய மனைவியா ஏத்துக்கிட்டார். இந்த திருமணம் தேவர்களுக்கு கிடைத்த வெற்றியின் ஒரு அடையாளம். இனி உலகம் முழுக்க அமைதி நிலவும் என்பதன் சாட்சி. திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமான் வேல் ஏந்தி கிழக்கு நோக்கி நின்னு அருள்பாலிக்கிறார். திருமண கோலத்துல அருளும் ஒரே படை வீடு இதுதான். இங்கதான் முருகப்பெருமான் தேவர்களோட துயரத்தை போக்கி அவங்க வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிச்சு வச்சார். திருப்பரங்குன்றம் வெறும் கோயில் இல்ல, முருகனோட வீரத்தையும் அவர் தேவர்களுக்கு அருளிய கருணையும் தெய்வ யானையோட அன்பை உணர்த்தும் ஒரு புனித இடம். இந்த இடத்துக்கு போறப்ப முருகனோட திருமண கோலத்தையும் அவர் அருள் பாலிக்கிற அழகையும் நேரடியா நம்ம உணர முடியும். இந்த திருப்பரங்குன்றம் பத்தி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க திருப்பரங்குன்றத்துக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல அடுத்த படை வீடை பத்தி தெளிவா பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.